நீங்க தேவ சமூகத்திலே வருகிற போது மனுஷர் முன்பதாக அழுது கொண்டிருந்த அன்னாள், ஆண்டவருக்கு மகிமையுண்டாகட்டும், தேவ சமூகத்திலே வந்து தேவனுக்கு முன்பதாக அழ ஆரம்பிக்கிறாள். தேவ சமூகத்திலே அழுகிறாள், அழுகிறாள், அழுகிறாள். கண்ணீர் வற்றி போகும் அளவுக்கும் அவள் அழுகிறாள். கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். அதற்கு பிறகு அவள் துக்க முகமா இல்லை. ஏன் சொன்னா மறுபடியும் இடுக்கண் உண்டாகாது என்று வாக்கு பண்ணினவர் இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். ஏதோ இது அன்னாளுக்கு மாத்திரம் சொல்லல, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரை நம்புகிறேன், தேவனை விசுவாசிக்கிறேன், தேவனோடு நடக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் துக்க நாட்கள் முடிந்து போனது, உன் வேதனையின் நாட்கள் முடிந்து போனது, உன் கண்ணீரின் நாட்கள் முடிந்து போனது, உன் அவமானங்களுக்கு நிந்தைகளுக்கு தேவன் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். இனி ஒருபோது அது உன்னை தொட முடியாது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. என்னோடு கூட 2 சாமுவேல் 24:14. தாவீது சொல்லுகிறார், ஐயா ஒரு பெரிய கொடிய இடுக்கணில் அகப்பட்டு கொண்டிருக்கிறேன். இடுக்கம் தான். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் நாமும் அப்படி சொல்ல முடியும், எத்தனையோ இடுக்கண்களுக்குள்ளாக அகப்பட்டு கொண்டிருக்கிறேன். இடுக்கண்களிலிருந்து வெளியே வருகிறதுக்கு மனிதனுடைய கையிலே விடாதபடிக்கு கர்த்தர் நம்மை காப்பாராக. ஆண்டவருக்கு மகிமையுண்டா. தாவீது அப்படிதான் சொல்லுகிறான், இப்பொழுதும் இடுக்கம், இந்த இடுக்கம் பெரியது, இதிலே இருந்து வெளியே வருகிறதற்கு மனுஷனை அல்ல கர்த்தரை சார்ந்து நிற்போம் என்று சொல்லுகிறான். ஏன்னா இந்த இடுக்கம் மறுபடியும் உண்டாகாதபடி தேவன் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இவைகள் மாறும்படியாய் சங்கீதம் 25:17 வேதம் சொல்லுகிறது. அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே என் இருதயத்தின் வியாகுலங்கள் பெருகி இருக்கிறது. நாளுக்கு நாள் இருதயத்தின் வியாகுலங்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. சொல்லுகிறார், என் இடுக்கண்களுக்கு பாருங்க. தேவ சமூகத்துல வந்து ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இந்த காலை வேளையில கூடி வந்திருக்கிறவங்களோடு கூட பேசுகிற உங்களுடைய இடுக்கங்கள் எத்தனை பெரியதாக இருக்கட்டும், எத்தனை வல்லமையுடையவைகளாக இருக்கட்டும், ஒருவேளை இதை தாண்டி வெளியே வரவே முடியாது என்கிறதான ஒரு சூழல்களோடு கூட நீங்கள் வந்திருந்தாலும் இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், இன்று கண்ட எகிப்தியனை இனி வாழ்க்கையில என்றைக்கும் காண மாட்டாய். ஆமென் சொல்லுங்க. இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடுக்கங்கள், இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிற அந்த உபத்திரவங்கள், இன்றைக்கு நீ கடந்து போய் கொண்டிருக்கிற சூழல்கள் மறுபடியும் உன் வாழ்க்கையிலே உண்டாகாது என்று சொல்லுகிறார். உன்னை அவமானப்படுத்தின, உன்னை நிந்தைக்குள்ளாய் நடத்தின, உன்னுடைய வாழ்க்கையில் நிப்பாட்டின ஒவ்வொன்றின் மேலும் கர்த்தருடைய வல்லமை இறங்கும். வேதம் சொல்லுகிறது, தாவீது தேவ சமூகத்துல ஒரு சின்ன ஜெபம் பண்றான். அப்பா, என் இடுக்கண்களுக்கெல்லாம் என்னை நீங்களாக்குங்கப்பா, என்னால வெளிவர முடியலை, என்னால இதை மேற்கொள்ள முடியலை, இவைகளை தாண்டி ஜெயிக்கிறதுக்கு இயேசுவே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே அன்னாளை போல ஒரு சின்ன ஜெபம் பண்ணா. சங்கீதம் 34:6 சொல்லுகிறது, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்கள் எல்லாவற்றுக்கும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் ஒரு சின்ன ஜெபம் பண்ணுகிறான். வேதம் சொல்லுகிறது, இந்த ஏழை கூப்பிட்ட பரலோகத்தில் இருக்கிற என் தேவன் கேட்டு என்னை என்னுடைய எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி என்னை மீட்டெடுத்து கொண்டார் என்று சாட்சி சொல்லுகிறான். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையில அப்படிப்பட்ட சாட்சியை உங்கள் வாழ்க்கையில விளங்க பண்ணுகிறதுக்கு தேவன் நம் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். அவருடைய மகிமை இந்த இடத்துல இருக்கிறது, அவருடைய வல்லமை இந்த இடத்துல இருக்கிறது. அதை நீங்கள் சரியாய் உணர்ந்து கொள்ள முடியுமானால் இன்றைக்கு கர்த்தர் உனக்கு ஒரு அற்புதம் செய்வார்.